புத்தம் புது பொலிவுடன் நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் தேரோட்டம் திருநெல்வேலி வீரத்தின் அடையாளமாக இன்று வரை விளங்கி வருகிறது. நெல்லை மாவட்ட மக்கள் ஆனி திருவிழா என்று சொல்ல மாட்டார்கள், ஆனி தேரோட்டம் என்றுதான் சொல்வார்கள். அந்த அளவுக்கு நெல்லையப்பர் கோவில் தேரோட்டம் மிக பிரபலமானது. தமிழகத்தில் உள்ள தேர்களில் நெல்லையப்பர் திருத்தேரே மிக பழமையான தேராகும். திருவாரூர் தேரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரும் சென்ற நூற்றாண்டில்தான் செய்யப்பட்டன. ஆனால் நெல்லையப்பர் தேர் 1505ஆம் வருடம் செய்யப்பட்டு இன்று வரை ஓடிவரும் தேர் எனும் பெருமைக்குரியது. நெல்லையப்பர் தேருக்கு இப்படி வரலாற்று புகழ் இருக்க, கோவில் நிர்வாகத்தின் அலட்சியத்தால் இந்த ஆண்டு தேரோட்டம் துவங்கியதும் பக்தர்களும் பக்தி ஆரவாரத்துடன் தேரின் வடம் பிடித்து இழுக்க, ஒருவரும் எதிர்பாராத விதத்தில் தேர்வடம் அறுந்ததால் பக்தர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்துள்ளனர்.
மணி 8:16.
மெய்யன்பர்களே, கொஞ்சம் பொறுங்க.
நல்ல நேரம் இல்ல. எல்லாரும் தேர் இழுக்க வராங்க, அந்த கயிறை சரி செய்யல யாருமே.
அருந்துயர்கதும் அவர் நாமமே சிந்தை செய்தன் நெஞ்சமே பொருந்துதன் புறவினில் கொன்றை முன் சொரிதர துன்று பைபூ செருந்தி செம்பொல் வளரு திருநெல்வேலி உரை செல்வதாமே.
அதனால இங்க பாருங்க, எல்லாரும் பழைய, அதுவும் திருப்பியும் அந்த வடங்களை பார்த்தா திருப்பியும் 30 வருஷம் பழமையான வடங்கள் தான் போட்டிருக்காங்க. தமிழகம் எங்கும் இதே நிலைதான். தேர் வடங்களை என்னைக்கு சரி செய்ய போறீங்க? விழாக்களுக்கு பாக்குறீங்க, ஆனா தேரையும் வடத்தையும் என்னைக்கு சரி செய்ய போறீங்க? இவங்களெல்லாம் என்ன செய்யன்னு தெரியல.